மன்னை வயிற்றில் விறந்த தொல்லை போகா துயரம்போ நல்ல குணமா அருணை கோபுரத்துள் ஆமோ வீட்டிருக்கும் கணபதியை கைதொழதாக்காலே வெற்றி வேளாக குருபாரணி வெற்றி வேளாக கொண்டனைக்கோ மருதாவே கொண்ட அம்ம தாயினி கல்லைவாரி பாடும் போதோ நாவதடு மாங்கிடாம உணராமே நினைவுதாமக்கிளையும் நெஞ்சிலோக தாய் சரஸ்வதியா ஐந்தழுத்த ஓரெழுத்தாயே முறிய வேணும் அம்மாரேத்த ஓரழுத்தாயே இசை மகளே கலை மகரேகாக்கில் எழுதி வைக்க வேணும் அம்மாரே ஏழைக்கு தாம் மனமீரீக ஏழைக்கு மனமீரீக கலை மகளே கலைமகளே மலையரசனோட திருமகளே கலை மகள் கலைமகளே மலையரசனோட திருமகளே அம்மா மலைமகளி கலை மகளே மலையரசன் திருமகளே மதுரை மீனாட்சியே அருள வேணும் அம்மாரே அக்கதங்கை எட்டு பேரோ அட்டகாளி எட்டு பேரோ அடியனுக்கு அருள் அறிவாரேக பாடறி என் படிப்பரிய பாட்டில் உள்ள வகையறியே வகையறிவே பாடரியா நாளையிலே அடிக்க வைத்தார் அம்மா பாவோ நையடறியன் எழுத்தறி உள்ள வகையறீ ரேக நையடறிய நாளையிலே நையடறியா நாளையிலே எழுத வைத்தார் எங்கள் காப்பியம்மா ஐரும் காப்பியத்தில் கண்ணகி க நம்படிக்கே மாதவி கைகளைத்தாங்களம்மா கோவலன் கோலங்களை கோவலன் கோவலங்களை களைத்தாடிவி அவள்ரிவ அவலர்கள் புகழும் நாடு புகழோ நாடு ஆரல் மழை பொழியும் நாடு பொழியோ நாடு அரமிழகாய் காய்க்கும் நாடு காயோ நாடு ஆதம் மூன்று மலை பொழியோ ஆதம் ஒன்று மலைபொழியோ அவருடம் மூன்று பூமி

மன்னனுக்கு மருக்கும்ம கண்ணாழ்்கொடியே தனியுடன் மன முடித்தாரே கற்புமல்ல கரசியவான பெண்ணவளோகம் பின்னழகோ முகத்தினுடைய திருவழகோ ஒரக்கண்ணே பார்வையிடாக ஒரக்கண்ணே பார்வையிடோ புலியறை சுப்பிரமணிய அண்ணாவியை தொடர்ந்து தலைவி அழகுச் செல்வி ஆர்வல் நடைபெறும் இன்னும் ஐந்து நிமிடத்தில் முடித்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் நாலையே அந்த புகார் நகரத்திற்கு அம்மன்னே நாட்டியப் என்று சொல்லக் கூடிய மாதவி அங்கு அந்த மாதவி மங்கை மேலே மங்கை மேலே அந்த மங்கை மேலே ஆசை கொண்டதாக மன்னன்னான கோவலனோ செல்வம் நல்ல இளந்ததாக

புகா நகரத்தில் இருக்க வேண்டாம் என்று சொல்லி என்று சொல்லி எங்கே வருகின்ற தெரியுமா வருகிறார்கள் அம்மா நான் நல்ல மதுரை கீதா மதுரை கீதா பயனோவாரா மதுரை கீதா மதுரை கீதா கற்புக்கரசி கண்ணகியோ ரெண்டு கால் சிலம்பேக ஒன்றே ஒரு சிலம்பெடுத்து வர சொல்லியல்லோரோ தரவையிட்ட ஆழ்வாளே கண்ணகியோ யோக என்று சம்மாதித்தது

மானதுலாம் என்று சொல்லி வார்த்தைக்கு கட்டுப்பட்ட கண்ணகியோ கால் சிலம்பு இரண்டில் ஒன்றை கலட்டி கொடுத்தா கலட்டி கொடுத்தி வருகின்றார் விலை போது அந்த இடத்திலே மன்னனுடைய ஒரு கால் தொலைந்த நிலையில் இருந்தது அதை யார் அகப்படுத்தி வைத்திருந்தார் என்று கேட்டால் அந்த வைத்திருந்தார் சரி இந்த கோவலின் முகத்தை பார்த்தார் பொற்கொள்ள அம்மா பார்த்தால் அவருக்கு சரி மிகவும் பைத்தியக்காரம் போல தெரிகிறார் ரொம்ப இருக்கான் அதனால் இவன் தான் கல்வ என்று நாம் சொல்ல வேண்டும் என்று அடுத்ததாக அழகு செல்வி அண்ணாவை குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் பாண்டிய மன்னனிடத்தில் ஆமையா இந்த பொற்கொள்ளர் ஒரு ஓலை அனுப்பி நேரத்தில் நேரத்தில் அரண்மனைக்கு இழுத்து வந்தார் கோவலனை கோவலனை அறியாமல் தெரியாமல் விசாரிக்காமல் விசாரிக்காமல் கோவலனை கொன்றார்கள் ஆமோ அறிந்த கண்ணகியோ தலைவிரி கோலமாக கோலமாக ஓடி வருகின்றால் பாண்டிய மன்னனுடைய அரண்மனையிலே வந்து என்ன சொல்வாள் தெரியும் பிராண உங்களைத்தான் கொள்வதற்கு என்ன ஒரு காரணமோ அறிய வேண்டும் என்று சொல்லீற்றோற்றவை போலையில் கையில் ஒரு சிலம்போடி

கோவலோ கண்ணோட வாங்குவாரா அவர் மதுர மீதி எரித்தவாழா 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 எரித்தவாழ ஏ மங்கையான கண்ணை அவர் மதுரை நல்ல வாசலில் வாசலில் வாசல ஏ மங்கை அவை கொண்டு இருந்த வாசலா வாசலிலே ோவினை உருத்து வந்து ஊட்டும் என்ற கருத்துக்கு இணங்க தாயாகப்பட்ட கற்புக்கரசி கண்ணகி கண்ணகி பத்திரி சொன்ன வார்த்தைக்கு மதுரை மா நகரமே பற்றி அறிந்து தாயாகப்பட்ட கண்ணகி கோவில் கொண்டிருந்து அண்ணாவி அவர்களுக்கு அண்ணன் ஹரியரசுதன் அணிவிப்பார் அத்தோடு பொன்னாடை அணிவிக்கிறார் கைதட்டுங்களே குடவாத்திய வித்துவான் மணி அண்ணன்